Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொள்வதற்கு தேவன் கொடுத்திருக்கிற நல்ல கிருபைகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக தருவாராக. நாம் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரத்தில் காணப்படுகிற சிமிர்னா சபையை குறித்து கற்று வருகிறோம். சிமிர்னா என்கிறதான இந்த பெயருடைய பொருள் மீர் என்ற வார்த்தையிலிருந்து உருவானது. அதாவது இது ஒரு வெள்ளைப்போளம். வெள்ளைப்போளம் என்பது ஒரு திரவிய பொருள். இதுடைய சுவையானது மிகவும் கசப்பானது. இதை நம்ம வாயில வச்சு கடிச்சோம் அப்படின்னா ரொம்ப கசப்பாக தோன்றும். ஆனால் இது நசுக்கப்படும் போது மிகுந்த நறுமணத்தை கொடுக்கக்கூடியதாக காணப்படுகிறது. அந்த காலங்களிலே மரணம் அடைந்த அந்த நபர் மேல் அந்த இந்த இதை தூவாங்க. அப்போ நல்ல மணம் வரும். இது அந்த காலகட்டங்களிலே என்ன பண்ணினாங்கன்னா பயன்படுத்தினாங்க. இந்த பெயருக்கும் இந்த சபைக்கும் ஒரு நீண்ட தொடர்பு இருக்கிறது, அல்லது ஒரு ஐக்கியம் இருக்கிறது. காரணம், இந்த பொருள் எப்படி கசப்புள்ளதாக இருந்து அது நசுக்கும் போது நறுமணம் கொடுக்கிறதோ, அதுபோல சிமிர்னா சபையும் நசுக்கப்படும் போது அது நறுமணம் கொடுக்கிற சபையாக காணப்படுகிறது. இந்த ஏழு சபையில சிமிர்னா சபைதான் மிகுந்த உபத்திரவத்தை அனுபவித்ததான சபை. ஆனா இந்த ஏழு சபையிலையும் மிகுந்த நல்ல குணமுள்ள, தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட, பாராட்டு பெற்ற, இந்த அளவுக்கு ஒரு நல்ல சபை இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சாட்சியை நிலைநிறுத்தினதான ஒரு சபையாக காணப்படுகிறது. அதற்கு மூல காரணம் என்ன அப்படின்னா, இந்த சபை மிகுந்த உபத்திரவத்திலே கடந்து போன போதிலும் ஆண்டவரை விட்டு கொடுக்கல, ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகல. அவர்கள் அதிலே உறுதியாக நின்று கொண்டே நறுமணம் வீசிக்கொண்டே இருந்தாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த சபை மிகுந்த உபத்திரவத்துக்குள்ளாக போனது. கர்த்தர் அவர்களுடைய கிரியைகளை குறித்து சொல்லும்போது, நீ மிகுந்த உபத்திரவப்படுகிறாய் அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த உபத்திரவம் என்கிறதான இந்த வார்த்தைக்கு கிரேக்க மொழியில பிலிப்சிஸ் என்கிறதான வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா நசுக்கப்படுதல். நசுக்கப்படுதல் அப்படின்னா ஒரு பெரிய பாறையின் அடியில ஒருத்தரை வச்சுட்டு தொடர்ந்து விடாமல் அதை வைத்து நசுக்கி கொண்டு இருக்கிற அந்த பொருள் படுகிறது. இந்த சபையானது தொடர்ந்து உபத்திரவத்துக்குள்ளாக காணப்பட்டது. அதாவது நசுக்கப்பட்டு கொண்டே இருந்தது.
அந்த காலகட்டங்களில் திராட்சை ரசத்தை பிழிந்து சாறு எடுக்கும்படியாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த திராட்சையை கொண்டு போய் ஒரு ஆலையில் போட்டுட்டு அதில் ஏறி நின்று மிதித்து நசுக்குவார்கள். அப்போது அது சாறு வெளியே வரும். அந்த அளவுக்கு இந்த சபையானது அந்த காலகட்டங்களிலே நசுக்கப்பட்டதாக சொல்லுகிறது. ஏன் அப்படின்னா, அந்த காலகட்டங்களிலே முக்கியமாக இவர்களுக்கு இருந்த ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, கிறிஸ்தவர்களாக மாறினது ஒன்று. ரெண்டாவது, கிறிஸ்தவர்களாக மாறின இவர்கள் சத்திய வசனத்துக்கு செவிசாய்த்து வாழ முடியாத சில பிரச்சனைகள் இருந்தது. என்ன பிரச்சனை அப்படின்னா, அன்றைய காலகட்டங்களிலே ரோம சக்கரவர்த்திகள் தங்களை கடவுளாக பிரகடனம் பண்ணி கொண்டார்கள். அதனால ஒரு மனிதனை கடவுளாக வணங்க வேண்டும். இது ஒரு பெரிய பிரச்சனையாக காணப்பட்டது. இந்த பிரச்சனையின் மத்தியில, இந்த உபத்திரவத்தின் மத்தியிலே அவர்கள் நறுமணம் வீசிக்கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்போ இந்த சபைக்கு கர்த்தர் சொல்லுகிறதான கிரியையுடைய குவாலிட்டி என்ன? உபத்திரவம். பொதுவாக நாம சபைகளிலே இந்த உபத்திரவம் என்கிறதான வார்த்தையை சொல்லிக் கொடுக்கறது இல்லை. உங்களுக்கு உபத்திரமே வராது, உங்களுக்கு கஷ்டமே வராது, உங்களுக்கு உயர்வு தான், உங்களுக்கு ஆசீர்வாதம் தான், ஒரு குறையும் வராது, பேங்கில் பணம் ஏறும், உங்களுடைய பீரோவை திறந்தா பணம் கொட்டும், இதையே சொல்லி நம்முடைய மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க. நல்லா கவனிங்க, சபை உபத்திரவத்தின் பாதையிலே போகும். கண்டிப்பாக உபத்திரவத்தை சபை ஜெயிக்க வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் மூணு பதினாறு சொல்லுகிறது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் நாவினாலே சொன்னதான வார்த்தை இது. என்ன அப்படின்னா, இயேசு முன்கூட்டியே விசுவாசிகளுக்கு இந்த அழுத்தத்தை கொடுக்கிறார். அதாவது சபை என்பது என்ன, ஒரு விசுவாச வாழ்க்கை என்பது என்ன, இந்த உலகத்திலே நீங்கள் எப்படிப்பட்டதான சூழ்நிலைகளை கடந்து போக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கிறார் அல்லது அந்த அழுத்தத்தை கொடுக்கிறார். சபையானது பரலோகத்தை நோக்கி பிரயாணிக்கும் போது இந்த அழுத்தத்தின் பாதையிலே போக வேண்டும். அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் வாசித்து பாருங்க. நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக உபத்திரவங்கள் வழியாக நாம் பிரயாணப்படணும். அப்ப சபை என்பது உபத்திரவத்தின் வழியாக போகணும். ஒரு பக்கம் தேவன் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கும்போது, நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படும் போது, நமக்காக தேவன் அற்புதங்களை செய்யும் போது, சில நேரங்களிலே நாம் ஆண்டவருக்காக தேவனுடைய ராஜ்யத்தை நாம் அடைவதற்காக நாம் உபத்திரவப்பட வேண்டியதாக காணப்படுகிறது. ரோமர் ஐந்து மூணு சொல்லுகிறது, உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலே மேன்மை பாராட்டுகிறோம். அதாவது நசுக்கப்படும் போது நாங்கள் உருவாக்கப்பட்டு நல்ல பண்புகள் உடையவர்களாக காணப்படுகிறோம். அதாவது உபத்திரவம் வந்து என்ன கொண்டு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விசுவாசியை நல்ல மனிதனாக மாற்றுகிறது, ஒரு நல்ல விசுவாசியாக நிலைநிறுத்துகிறது. அப்போ சிமிர்னா சபைக்கு இருந்ததான முதல் குவாலிட்டி, அவர்கள் உபத்திரவப்பட்டார்கள். உபத்திரவத்தை நீங்க வெறுத்தீங்க அப்படின்னா, வேண்டாம்னு உதறி தள்ளி எனக்கு சந்தோஷமான வாழ்க்கை மட்டும் போதும் அப்படின்னா நிச்சயமாக கிறிஸ்தவ வாழ்க்கை வாழவே முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அநேக உபத்திரவத்தின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தை சென்றடைவது. இந்த வார்த்தை நிமித்தம் நீங்கள் உங்களை உருவாக்கி கொள்ளுங்க. தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க ஆயத்தப்படுங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.